பைரவி தான் கேட்குறாங்க ஃபஸ்ட்டு. ஜெயாம்மா ஜெயாம்மா பைரவி தான் கேட்பாங்க நிறைய. கிருஷ்ணாவை உன்னை கேட்க மாட்டேங்கிறாங்கடா யாருமே. அதே யாருடா? இங்கே வாடா பைரவி. பைரவி என்னடா? ஒரு அரை மணி நேரம். மணி எவ்வளோ?
ஏன் தெரியாம கேட்கிறேன்? நான் சொல்ல எதுவுமே பேசுறாலும் முடியல.
ம் கிருஷ்ணா டேய் இங்கே வா. என்னம்மா கிருஷ்ணா? தண்ணி தொட்டியை தாண்டாத பொண்ணு இதுதான். ம் அப்படிதானே? தண்ணி தொட்டி தாண்டாத பொண்ணு. இங்கே வா. இது யாரு? டேய் லைட்டு போடுவோம். எதுக்குடா எல்லாம் தள்ளி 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 விட்டுருக்குறீங்க? இருங்கடா, கம்பி இருக்குது. அன்னைக்கு இதில் தான் பிடிச்சி தள்ளி விட்டீங்கன்னே. பொறுமை. லைட் போடுவோம். எல்லா லைட்டும் போடுவோமா? வாங்கடா வாங்க.
என் மனசையே நீ நம்பிட்ட. என் அக்கா என்ன சொன்னா? உண்மையாவே என்னை பாத்துக்க சொன்னாளா?
இதார் இங்கே படுத்திருக்கிறது?
நான் நீ சொல்றத கேக்குறேன்.
நான் சொல்றத இப்பவாச்சும் கேட்பியா?
ஓகே, இது யாரு? விளையாட்டை பார்த்தீங்களா? ஒரே ஜாலியான விளையாட்டு தான். பாவம் இவனுங்களை தான் எப்போ கழட்டி விடுறதுன்னு தெரியல. கழட்டி விட்டால் அந்த இதுக்கு ரெண்டுக்கு சண்டை, பெரிய சண்டை வந்துடுது. இந்த இவனுக்கும் இவனுக்கும் அவனுக்கும் சண்டை வந்துடுது.
அப்படின்னா நீ
ஒன்றுமே பண்ண முடியல. அந்த உள்ளே இருக்கிறது ரெண்டுமே ஹீட்டுக்கு வந்துருச்சு. அதை அதை விட கத்துவாங்க.
கத்துனாங்கன்னா அக்கம் பக்கம் ஃபுல்லாக ப்ராப்ளம் ஆகும். ரொம்ப கத்தும். அது அந்த நடுவில் படுத்துருக்குது பாருங்க, அதெல்லாம் எதுக்கு கத்துதுன்னே தெரியாது. சிம்பா சரி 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 வா வெளியே வந்துரு. அந்த ஒரு குட்டி உள்ள போனோன்னு அது கத்துது. அதுக்கு அந்த டிவிடி வந்ததுக்கு பாருங்க தெரியும், அந்த லாஸ்ட்ல இருக்குல்ல, அதுக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம வீட்டுக்கு வந்து 2 மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறது. அதுக்கு வந்து இனி இந்த வாரம் கூட்டிகிட்டு போயிட்டு இனி ஒரு தடவை செக். அது பின்னாடி காமிக்கவே விட மாட்டேங்குதுங்க. அதை விட கத்தும் வேற. இப்போ வீடு இல்லாமல் நம்ம தனியான இடமா இருந்தால் நல்லா காமிக்கலாம். இருங்க, வாலாட்டுறதை பாருங்க, தெரியும்னு நினைக்கிறேன். நல்லாவே கம்மியாயிருச்சு, நல்லா கம்மியாயிருச்சு அந்த இது. அதனால் அதுக்கப்புறம் அதுக்கு இனி ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். இது வேற. ரம்யா ஹாய் ஹாய் ரம்யா. ஒரு அரை மணி நேரம் லைவ் போடலான்னு வந்தேன். இந்த ஃபோனு வேற. என்னடா சிவோ ஹாய் ஹாய். இங்கே விளையாட பாருங்க. இந்த ஃபோனு கரெக்டாக இவ்வளோ நேரம் சார்ஜ் போட்டு வச்சுருந்தேன், ஒரு ஃபோன் வரல. லைவ் வந்தோன்னே கூப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல. அது கட் பண்ணவும் முடிய மாட்டேங்குது வாட்ஸ்அப் காலெல்லாம். நார்மல் கால் கட் பண்ணி விட்டுறலாம், வாட்ஸ்அப் கால் கட் பண்ண முடியறதில்ல. ஒரு அரை மணி நேரம் அதுக்குள்ளே ஒரு சின்ன வேலை இருக்குது நமக்கு. எங்கள் அம்மா வீட்டுக்கிட்ட ஒரு ஸ்ட்ரே டாக் ஒன்று இருக்குது. அது வந்து குட்டி போட்டு இருக்கும், 3-4 மாதம் ஆச்சு. சரி, அதை இன்னைக்கு வந்து ஆஸ்பத்திரி எடுத்துகிட்டு போய் அட்மிஷன் போட்டு விட்டுறலாம். கருத்தடைக்குன்னு. ஐயோ, கருத்தடைக்கு எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போயிட்டு மொத்தம் 4 பேர் இருக்காங்க. அதாவது அம்மா வீட்டுக்கிட்ட, டேய் அமைதியா இருடா ஏன்டா. அம்மா வீட்டுக்கிட்ட ஒன்று, அது போக நம்ம குட்டச்சி ஒன்று இருக்கா, அந்த ரூமில் இருக்கிற குட்டிகளோட அம்மா. அது போக ஒரு ஒர்க் ஷாப் கிட்ட ஒரு குட்டி ஒன்று இருக்குது. பாவம், அது எப்போ பாரு குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி வந்து நம்ம டேய் என்னடா டேய் டேய் அசிஸ்டர் வேற கூப்பிடுது.
இடையில கட்டாலும் மறுபடியும் வருமா என்னன்னு தெரியல. ஒன்றும் இதை பற்றி நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்புறம் அந்த குட்டி வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு தடவை குட்டி போட்டு ஒன்று மட்டும் நான் அடாப்ஷனுக்கு கொடுத்தேன். அப்புறம் பார்த்துட்டா ரெண்டாவது டைம் குட்டி போட்டப்ப மழை டைம் அது. ஒரு இடத்துல குட்டி போட்டு வச்சிருந்துச்சு. பேசுறது ஒரு மாதிரியா கேட்குற மாதிரி இருக்கு. குட்டி போட்டு வச்சிருந்துச்சு. பப்பி பப்பீஸ் ஹாய் அக்கா. ஹாய் பப்பி பப்பீஸ், பேர் நல்லா இருக்கு டிஃப்ரெண்ட்டாக. Puppy puppies. அப்புறம் அது குட்டி போட்டு வச்சிருந்துச்சுங்க. அப்புறம் மழையா இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை போய் எடுத்து ஒரு இடத்துல வைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். அது என்ன பண்ணுச்சு, குட்டிகளை எங்கே கொண்டு போய் வச்சதுன்னே தெரியல. எல்லா குட்டியுமே இறந்துருச்சு. அதோடது ஒன்று கூட இல்லை போன மழையில. எங்கே வச்சிருந்துச்சுன்னே தெரியல. நானும் அந்த ஒர்க் ஷாப்கார பையனும் தேடி தேடி பார்த்தோம், அது கிடைக்கவே இல்லை. பாவம். ஆனால் அது ஒரு நம்பாது, மனுஷங்களை நம்பவே நம்பாது. இருந்தாலும் அந்த பையன் நல்லா பார்த்துக்குவான். அங்கே வந்து குட்டி போடாதது. அது கொண்டு போய் ஒரு காடு மாதிரி இருக்கு, அங்கே தான் போட்டு வச்சிருந்துச்சு. அதனால் இப்போ அதுக்கு பண்ணணும். மொத்தம் ஒரு அநியாயம் பாருங்க, யாருமே வரக்கூடாதுன்னு. இந்த கண்மணியெல்லாம் பாருங்களேன், இதுக்கிட்ட ஒன்றுமே பேச முடியாதுங்க. பார்த்தீங்களா? நீங்களாம் அவங்க அவங்க பிஸியாக தான் இருப்பாங்களாம். எல்லாரும் பிஸியாக தான் இருப்பாங்க. இந்த ரோட்டில் வந்து யாருமே நடக்கக்கூடாதுங்க. இந்த ரோடெல்லாம் இவங்களோடது. அது பாருங்க, உயிரை கொடுத்து கத்தும். தெரியுதுங்களா? கண்மணி எங்கே நிற்கிது பாருங்க. என்ன பண்ணுச்சு ஒரு டைமு மேலே இருந்து அந்த செகண்டு அந்த கீழே அந்த இது ஒரு இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்களே, வீடு கட்டும் போதெல்லாம் நல்லா ஞாபகம் இருந்துச்சு. அந்த என்ன என்னது என்ன லாப்ட்டு, அது மேலே வந்துச்சு. அது மேலே குதிச்சு உள்ளே இருந்துச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் அவர் தான் என்னடா இங்கே வந்து படுத்துருக்குது அப்படின்னாரு. அப்புறம் பார்த்தா இப்போ பாருங்க, பயமே இல்லை பாருங்களேன், எங்கே நிற்கிது பாருங்க. அது அங்கேயே தான் இருக்கும். இவ்வளோதான் நம்ம வீடு. இதுக்கப்புறம் ஃபுல்லாக இவனுங்களோட இடம்தான். எல்லாம் அங்கங்கே யூரின் போய் வச்சுருப்பானுங்க. இதெல்லாமே யூரின் தான். இதுக்கு காலையில் தான் சாணி கொண்டு வந்து தெளித்து விட்டோம்னா தான் ஸ்மெல் இருக்காது. இங்கே கழுவவெல்லாம் முடியாது மண். அதனால் சாணி எடுத்து தெளித்தோம்னா கொஞ்சம் ஸ்மெல் இருக்காது. அப்புறம் இவனுங்களெல்லாம் வச்சுருந்தோம்னா நம்ம ரொம்ப 1 2 வச்சு இருந்தால் பரவாயில்ல. நிறையா பேர் இருக்கிறப்ப நம்ம ரொம்ப பார்க்க முடியறதில்ல.
அப்புறம் அந்த அந்த குட்டி எடுத்துகிட்டு போகணும். கிருஷ்ணா எப்படி ஓடுது? ஏ கிருஷ்ணா, நல்லா இருந்துச்சு. நான் மிஸ் பண்ணிட்டேனே, அழகாக எடுத்துருக்கலாம் வீடியோ. என்னதான் சாப்பிட்டாலுமே இங்கே பாருங்க, குப்பையை சாப்பிடாம இருக்க மாட்டாங்க தான். இது வந்து ஏதோ இதை பாருங்க, இதுக்கெல்லாம் இப்போ பூரா அந்த இருமல் மாதிரி வந்து எல்லாமே மருந்து கொடுத்துருக்கோம். இவங்க அவங்க வாட்டுக்கு தெரிவாங்க. பைரவி மாதிரி ஒரு 100 பேர் கூட பார்க்கலாங்க. வேறு எல்லாம் பாருங்க. இப்போ போய் அதை ரொமான்ஸ் பண்ணணும். இது இருக்கிறதுக்கு இதுக்கு இருந்தால் ஒரு 1.5 வயசு கூட இருக்காது. இங்கே பாரு, அடி அடி வாங்கிடுவேன். ரொம்ப பண்ணுங்க. அதனால தான் இதுக்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி விட்டுறணும். அந்த அவளுக்கு விளையாடுற ஆளுகளை 2 பேரும். அதனால் இங்கே 2 பேர் படுத்திருப்பாங்க பாருங்க, சாப்பிட்டுட்டு படுத்திருக்குதுங்க. கொஞ்சம் டேய் டேய் இங்கே பாருங்க, இப்படியெல்லாம் கத்துனா எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க. இப்படிதான் கத்திட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம கத்தி கத்தியே நமக்கு ஒரே டயர்ட் ஆயிருங்க. இதெல்லாம் அதனால தான் நானும் வாரத்தில் டெய்லி ஒரு 2 தடவை லைவ் வரலாம் அப்படின்னு நினச்சி தான் இருந்தேன். ஒன்றுமே பண்ண முடியலைங்க. கரெக்டாக போயிடுது. காலையில் எழுந்திரிச்சு இவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு இதை க்ளீன் பண்ணி திரும்ப கம்பெனிக்கு கிளம்பி உட்காரவெல்லாம் முடியாது. நைட்டு வந்தோம் அப்படின்னாலுமே 9 மணிக்கு வரோம். 9 மணிக்கு மேலேயே ஆயிரும் சில சமயம், 8, 9. வேலை முடிக்க எப்படி இருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆயிரும். அப்புறம் அதுக்கு மேலேயெல்லாம் தூங்குறதுக்கு தான் தோணும். லைவுங்கிறதெல்லாம் உட்காந்து பேசணும் அரை மணி நேரம், நைட்டு முடியாது. பாருங்க பைரவி கத்துறத பாருங்க. டேய் கண்மணி, கண்மணி இங்க வா. இங்க கிருஷ்ணனை பாருங்க. கண்மணி இங்க வான்னு கூப்பிட்டோன்னு இவனைத்தான் கூப்பிட்டேங்க. நல்லா இப்ப நான் இந்த இவங்களை இந்த பொடுசுக நம்ம ஏரியாக்குள்ள இருக்குதுங்கல்ல, அவங்களெல்லாம் கண்டா இவங்களுக்கு பிடிக்காது. பைரவி வரும், பைரவியும் குலைக்கும். ஏமா ஏமா ஏ பைரவி கண்மணி. பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க போல இருக்கு. ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க.
அவங்கெல்லாம் பாவங்க. ஆனா நினச்சாவே நல்ல ஆளுக. ஏதோ எனக்கு சொல்கிற மாதிரி நம்ம எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் நல்லதாக தான் அமையுதுன்னு நினைக்கலாம். ஒன்றும் சொல்கிறது இல்லை. ரொம்ப வருங்க அதெல்லாம் பாருங்க, ஒரே ஒரு செவுரு தான் குறுக்க. ஊருக்கு போயிட்டு இப்போ தான் வந்தீங்களா? 15 நாள் ஆச்சு போய். சரி சரி. எல்லாரும் வந்தாச்சா? சரி. பொண்ணு மாப்பிள்ள அப்படியா? சரி. அவங்க மச்சனனுக்கு கல்யாணம்னு போனாங்க. இந்த பொண்ணும் அப்படிதான், நல்ல பொண்ணு. பக்கத்தில் முஸ்லீம் பொண்ணுங்க, எதுக்கும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. என்ன பண்ணுறது வேணிக்கா, என்னக்கா பண்ணுறது அப்படிம்பாங்க. கத்துதுக்கா. அதனால நைட்டு தூங்க முடியாதுங்க சரியா. நம்ம என்ன என்ன அவங்க அவங்க பாருங்க அங்கங்கே படுத்து இந்த மாதிரி இருமல் தான் லைட்டாக நல்லா சாப்பிடுதெல்லாம் பண்ணுது. லைட்டாக ஒரு மாதிரி அங்கங்கே பேசாமல் படுத்துக்குவானுங்க. அந்த இதுவும் இல்லை. ஏதோ பார்ப்பேங்க. ஏதோ என்ன சொல்கிறது, நம்ம 13 நிமிஷம் ஆயிருச்சு. 7 மணிக்கு மேலேன்னா தான் நிறைய பேர் வந்து அப்புறம் வந்து சொல்லுவாங்க, அக்கா நான் லைவாக பார்க்கலையேக்கா, மிஸ் பண்ணிட்டேனேக்கா அப்படிம்பாங்க. டெய்லியும் போட்டோம்னா தெரியும், ஓகே இந்த இத்தனை மணிக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம டெய்லியும் முயற்சி பண்ணேன். பார்த்தீங்களா எப்படி சண்டைக்கு போகுதுன்னு. கிருஷ்ணாட்ட சண்டைக்கு போல விளையாடுது. என்ன வீட்லனா கொஞ்சம் இவங்க கூட விளையாடுறதெல்லாம் பார்க்கலாம். கம்பெனினா பார்க்க முடியாது. இந்தங்க பைரவி மேலே சவாரி போடுது வருங்க. இது கிருஷ்ணாவுக்கு கொழுப்பு தானே. ஏண்டா டேய் பின்னாடி வந்து தாக்குறையாடா பைரவி. பைரவி இந்த செம்மண்ணில் வந்து படுத்து உருள்றதாங்க எல்லாம். இவங்கெல்லாம் வெள்ளையா இருக்கிறவனுங்கெல்லாம் அழுக்கா தெரிவானுங்க. வெள்ளையா பைரவி நினைச்சு எனக்கு பைரவி வந்தப்ப இருந்ததும் அது சொல்லவும் கூடாது. அதனால நான் அதை ஃப்ரீயாக விட்டுருவேன். அது பாட்டுக்கு சனி இருக்கட்டும்.
ஒன்றும் பெருசாக எதையுமே வந்து ஒரு இதாக சொன்னோம்னாவே கிருஷ்ணா வந்து நல்லா பார்வோவிலேருந்து தப்பிச்சிட்டான். கிருஷ்ணா பார்வோவிலேருந்து தப்பிச்சது இவர் கிருஷ்ணா. அது போக இனி ஒரு குட்டி, வெள்ளை குட்டி அங்கே காணோம், அதுவும் பார்வோ வந்துச்சு, அதுவும் தப்பிச்சுக்குச்சு. இவங்களுக்கெல்லாமே ஃபஸ்ட்டே நான் ஊசி போட்டுட்டேன். பப்பி டிபியும் போட்டேன். ஃபஸ்ட்டு மறுபடியும் 2 வேக்சினுமே போட்டாச்சுங்க. இவன் தான் அந்த தாத்தா கொண்டு வந்து விட்டது.
உங்களுக்கு சொந்தமானவங்க.
இங்கே வா கண்மணி. என்ன சாமி? ஓகே, ரொம்ப நானும் போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அந்த குட்டியை பிடிச்சி வச்சுருந்தாங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துடுறேன். அப்புறம் நைட்டு கூட கம்பெனியில் போய் பார்த்துக்கலாம். ஓகே, நன்றிங்க.